வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் Pre Finals Round நடக்குது. இந்த Pre Finals ரவுண்டில் நம்ம super singer finalist போட்டியாளர்கள் எல்லாருமே கலக்கலான பாடலை எடுத்து செமையாக பாடி அசத்துறாங்க. இந்த சூப்பர் சிங்கர் ஷோவை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே திறமையான போட்டியாளராக இருக்க Hrithik மற்றும் Ahana அவர்கள் சேர்ந்து AR Rahmanுடைய ஒரு கலக்கலான பாடலை எடுத்து செமையாக பாடி அசத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஷோவில் நடக்கிற Pre Finals ரவுண்டில் இந்த ஷோவோட ஃபைனலிஸ்டான guppys Poovaiyar, Hrithik, Suriya, Chinmayi, Anushya, Ahana இவங்க எல்லாருமே தனியாவோ இல்லை மற்ற போட்டியாளர்களோட சேர்ந்தோ கலக்கலான பாடல்களை எடுத்து செம்மையா பாடி அசத்திருக்காங்க. இந்த வாரம் நடக்கிற Pre Finals ரவுண்டில் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான guppys Poovaiyar அவர்கள் சூர்யாவோட சேர்ந்து ஒரு கலக்கலான கானா பாடலை பாடி செம்மையா அசத்திருக்காரு. அது போலவே இந்த சூப்பர் சிங்கர் ஷோவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே திறமையான போட்டியாளராக இருக்கிற யாருன்னு பார்த்தா அது நம்ம Hrithik. அவர் மற்றொரு கியூட்டான போட்டியாளரான அகானாவோட சேர்ந்து AR Rahmanுடைய கண்ணுக்கு மையழகுன்ற மெலடி பாடலை எடுத்து வேற லெவல்ல பாடி செமையா அசத்திருக்காங்க. இந்த பாடலை நம்ம Hrithik மற்றும் Ahana அவர்கள் பாடி முடிச்சவனே அங்கிருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. இதை பத்தி நம்ம Chithra அவர்கள் பேசும்போது யாரை பாராட்டுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ரொம்பவே சூப்பரா பாடியிருக்கீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு பேசிய SPB charan அவர்கள் ஒருத்தருடைய பாடலுக்கு 10 மார்க்கும் ஒருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு 10 மார்க்கும்னு ஃபுல் மார்க் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு உங்க பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதன் பிறகு பேசிய Shankar mahadevan அவர்கள் Hrithik அவர்களை நீங்க இங்க பாடி முடிச்சவனே டைரக்டா பிளேபேக் சிங்கரா போயிடலாம், உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, அந்த அளவுக்கு நீ சூப்பரா பாடியிருக்கன்னு சொல்லியிருந்தாரு. இந்த சூப்பர் சிங்கர் ஷோவை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே திறமையானவராக இருக்க Hrithik அவர்களை பத்தியும் மற்றும் கியூட்டான போட்டியாளரான அகானாவை பத்தியும் மேலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த Pre Finals ரவுண்ட்ல கொடுத்த ரொம்பவே கலக்கலான பெர்ஃபார்மன்ஸை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.